நமது DD Tamil தொலைக்காட்சியில் பொங்கல் திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.
பட்டிமன்றம் ஒன்றுதான். பத்து புத்தகங்கள் இருபது புத்தகங்களின் கருத்துக்களை ஒரே இடத்தில் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த பட்டிமன்றம்.
தலைப்பு: நிலையான மகிழ்ச்சியை தருவது பணமா புகழா? பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு
வைகை அணையில் வைகையில் ஆற்றுல தண்ணி வருது. தண்ணி வந்த வைகையில் வந்து பெரும் வெள்ளம் வருது. இது ஒருத்தர் பார்க்குறார். பார்த்து கொண்டிருந்த அவர் இங்கிலாந்து நாட்டுக்கு கடிதம் போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெற்று பெரிய ஆறு என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அணை கட்டுறார். அணை கட்டி முடிச்சு முடிக்க முடிய மழை வந்துடுது. மழை வந்து கட்டிய அணையெல்லாம் அடிச்சிட்டு போயிடுது. எழுபத்தஞ்சு லட்சம் காலி. தன்னுடைய சொந்த பணத்தை கொண்டு வந்து அணை கட்டினார். தன்னுடைய சொந்த செலவில் அணை கட்டி அதற்கு பெரியாறு, முல்லை பெரியாறு அணை என்று பெயர் வைத்தார். அவர்தான் பென்னிக்குயிக்.
நடுவர் மானூர் புகழேந்தி.
பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், ஒரு பட்டிமன்றத்துக்கு போய் வந்தால் பத்து நூல்களை படித்ததற்கு சமம் என்று சொல்லுவார்.
பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு பொங்கல் திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.